வணக்கம் மக்களே, you are வாட்சிங் inandoutcinema with Divya. Two thousand ஃபிஃப்டீனில் mohanraja அவரோட டைரக்ஷனில் jayamravi, Nayanthara, aravindswamy இவங்களோட நடிப்பில் வந்து பிளாக் பஸ்டர் ஹிட் கொடுத்த படம் தான் வந்து thani oruvan. இப்போ வரைக்கும் இந்த படம் பல பேரோட ஃபேவரட் லிஸ்ட்ல இருக்கும். எத்தனை தடவை போட்டாலும் இந்த படத்தை வந்து சலிக்காம போர் அடிக்காம பார்ப்பேன்ப்பா அப்படின்னு பல பேரோட ஃபேவரட் லிஸ்ட்ல வந்து இந்த thani oruvan படம் இருக்கு. இந்த மாதிரி ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட் கொடுத்தக்கப்புறம் thani oruvan பார்ட் டூக்கான அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டை ஏஜிஎஸ் என்டர்டைன்மெண்ட்ஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. அகெயின் வந்து jayamravi and Nayanthara தான் நடிக்க போறாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. செப்டம்பர் மாசம் வந்து பாத்தீங்கன்னா இந்த படத்தோட ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்றதுக்காக பிளான் பண்ணியிருந்தாங்க. பட் இப்போ வந்து பாத்தீங்கன்னா இப்போ இந்த படம் நடக்குமா நடக்காதா அப்படின்னு ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியா மாறி இருக்கு. Because mohanraja வந்து பாத்தீங்கன்னா இந்த படத்தோட பட்ஜெட் அப்படின்ற மாதிரி கிட்டத்தட்ட நூத்தி இருபது கோடி அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணி ப்ரொடக்ஷன் கம்பெனி கிட்ட வந்து சொல்லியிருக்காரு. பட் இவ்வளோலாம் எங்களால தர முடியாது, ஐம்பது கோடியை கம்மி பண்ணுங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க ப்ரொடக்ஷன் கம்பெனி. ஸ்டில் வந்து பாத்தீங்கன்னா mohanraja பத்து கோடி வேணா கம்மி பண்ணிக்கலாம், அதுக்கு கம்மியா இந்த படத்தை பண்ண முடியாதா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாராம். ஜெயம் ரவிக்கு இப்ப வந்து பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஒரு பெரிய மார்க்கெட்லாம் இல்ல. அவரோட படத்துக்கு இந்த அளவுக்கு ஒரு பட்ஜெட் போட்டு அந்த படத்தை எடுக்கணுமா அப்படின்ற மாதிரி வந்து யோசனையில தான் இருக்காங்களாம் ஏஜிஎஸ். ஸோ வந்து பாத்தீங்கன்னா இந்த படம் டிராப் ஆகுமா இல்ல வந்து அகைன் இந்த படத்தை வந்து எப்ப எடுக்கலாம் அப்படின்றதெல்லாம் பொறுமையா யோசிக்கலாம். ஸோ வந்து பாத்தீங்கன்னா இந்த படத்தோட ஷூட்டிங்லாம் வந்து பொறுமையா ஸ்டார்ட் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி பிளான்ல தான் ஏஜிஎஸ் என்டர்டைன்மெண்ட்ஸ் இருக்காங்களாம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த படம் நடக்குமா நடக்காதா அப்படின்றதெல்லாம் தாண்டி ஃபர்ஸ்ட் பார்ட்டை பொறுத்த வரைக்கும் jayamravi and aravindswamy இவங்களோட அந்த காம்போ சீன்ஸ்லாம் வந்து வேற லெவல்ல இருக்கும், ஹீரோ வில்லன் அப்படின்ற மாதிரி. இந்த பார்ட் டூல யாரு வில்லனா நடிக்க போறா அப்படின்ற டாக் வந்தப்ப ஃபகத் ஃபாசில் தான் பர்ஃபெக்ட் பேரா இருப்பாங்க. இந்த ஆன்டகனிஸ்ட் ப்ரொட்டகனிஸ்ட்லாம் வந்து ஃபகத் ஃபாசில் அண்ட் jayamravi இவங்களோட காம்போ வேற லெவல்ல இருக்கும் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து சஜஷன் சொல்லிட்டு இருக்காங்க. இதை பத்தி உங்களோட கருத்து என்ன அப்படின்றதெல்லாம் கமெண்ட் பாக்ஸ்ல ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி ரெகுலரான சினிமா அப்டேட்ஸ்க்கு மறக்காம inandoutcinema subscribe பண்ணுங்க.